வாட்ஸ்அப்பில் உங்களது தொலைபேசி எண்ணை யார் வேண்டுமானாலும் எந்த குரூப்பில் வேண்டுமானாலும் இணைக்கலாம், உங்களுடைய அனுமதி இன்றி. இது பெரும் தலைவலியாக அனைவருக்கும் இருந்தாலும் வாட்ஸ்அப் தற்போது ஒரு புதிய அப்டேட்டை வெளியிட்டுள்ளது. இது தேர்தலை முன்னிட்டும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த புதிய அப்டேட்டின் மூலம் உங்களுடைய தொலைபேசி எண்ணை உங்களுடைய உரிமையின்றி, உங்களுடைய அனுமதியின்றி யாராலும் உங்களுடைய தொலைபேசி எண்ணை வேறொரு குரூப்பிலோ அவர்களது குரூப்பிலோ இணைக்க முடியாது. இதை செய்ய நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த வாட்ஸ்அப் புதிய அப்டேட் ஆனது உங்களுக்கு கிடைத்தவுடன் அதை டவுன்லோட் செய்து இன்ஸ்டால் செய்து கொள்ளவும். செய்து கொண்ட பிறகு செட்டிங்ஸில் குரூப்பை தேர்வு செய்யும். இதில் நீங்கள் மூன்று ஆப்ஷன்களை பார்க்கலாம். முதலாவது நோபடி. நோபடி என்றால் யாரும் உங்களுடைய தொலைபேசி எண்ணை உங்களுடைய அனுமதியின்றி அவர்களது குரூப்பிலோ வேறொரு குரூப்பிலோ இணைக்க முடியாது. அந்த குரூப்பில் இணைக்க உங்களுடைய அனுமதி தேவை. இதற்கு SMS மூலமாக உங்களுடைய அனுமதியை பெற வேண்டும். அடுத்ததாக பார்ப்பது அடுத்தது my contact. இந்த ஆப்ஷனை தேர்வு செய்வதன் மூலம் உங்களுடைய தொலைபேசியில் பதிவு செய்துள்ள தொலைபேசி எண்ணின் நபரானவர் உங்களுடைய தொலைபேசி எண்ணை அவர்களது குரூப்பிலோ அல்லது வேறொரு குரூப்பிலோ உங்களை இணைக்க முடியும். இதற்கு அவர்களது எண்ணானது உங்கள் தொலைபேசியில் பதிவு செய்து வைத்திருக்க வேண்டும். அதாவது உங்கள் தொலைபேசியில் எந்த எண்ணெல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் உங்களுடைய தொலைபேசி எண்ணை எந்த குரூப்பிலும் அவர்களது குரூப்பிலோ அல்லது வேறொரு குரூப்பிலோ இணைக்கலாம். இணைப்பதற்கு உரிமை உள்ளது என்று அர்த்தம். இவர்கள் அனைவரும் அனுமதி பெற அவசியம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஆப்ஷன் எவ்ரி ஒன். இந்த ஆப்ஷனை தேர்வு செய்வதன் மூலம் யார் வேண்டுமானாலும் உங்களுடைய தொலைபேசி எண்ணை உங்களுடைய அனுமதியின்றி அவர்களது குரூப்பில் இணைக்க முடியும். இதற்கு எந்தவித அனுமதியும் பெற தேவையில்லை. இந்த முறையானது பழைய முறைப்படி பின்பற்றப்படும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த புதிய அப்டேட் உங்களுக்கு கிடைத்தவுடன் உடனடியாக டவுன்லோட் செய்து வாட்ஸ்அப்பை அப்டேட் செய்து உங்களுக்கு தேவையான ஆப்ஷனை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். Nobody, my contact, every one இந்த மூன்று ஆப்ஷன்களில் எது வேண்டுமானாலும் தேர்வு செய்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு RN media Tamil YouTube channel பார்க்கவும். நன்றி, வணக்கம்.